நேற்று வெங்காய சட்னி, இன்றைக்கி என்ன சட்னிமா?
இன்றைக்கி வந்து தக்காளி சட்னி.
பேச்சுலர்ஸ்க்கெலாம் யூஸ் ஆகும்ல?
ஆ யூஸ் ஆகும். ஆமாம், இதுவும் நம்ம நேற்று போட்டோம்ல வெங்காயத்தொக்கு, அதுவும் வந்து பேச்சுலர்ஸுக்கு கண்டிப்பாக யூஸ் ஆகும். இது மாதிரி செஞ்சு வச்சுக்கிட்டாக்க. இது வந்து ஒரு முக்கால் கிலோ அளவுக்கு தக்காளி எடுத்துகிட்டு அந்த மாதிரி அரிஞ்சு வச்சுருக்கேன். பத்து வரமிளகாய், கொஞ்சம் கருவேப்பிலை, ஒரு எலுமிச்சை எலுமிச்சை சைஸ் அளவுக்கு புளி, ஒரு ஒரு கட்டி அளவுக்கு பூண்டு, கொஞ்சமாக இஞ்சி, ஒரு ஸ்பூனு வெந்தயம், ஒரு ஸ்பூன் கடுகு, ஒரு ஸ்பூன் ஜீரகம். இதெல்லாம் வச்சுட்டு சூப்பரான சட்னி இது. சாதத்துக்கு, தோசை, சப்பாத்தி சப்பாத்திக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும்.
சப்பாத்தி.
தோசைக்கு இட்லிக்கு கூட சூடாக நல்லா மொத்தமாக தோசை ஊற்றிட்டு சாப்பிட்டா நல்லாயிருக்கும். எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். தயிர் சாதத்துக்குலாம் வச்சு சாப்பிட்டோம்னு வச்சுக்கோங்க, செம்மையாக இருக்கும். வானலோ அல்லது தாளிக்கிற கரண்டியை வச்சுட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் எடுத்து வச்சுருக்கோம். இப்போ வெந்தயத்தை வந்து நல்லா கலர் மாதிரி வர வரைக்கும் பாருங்கள், நல்லா பாருங்கள், நல்லா கலர் மாதிரி வந்துருச்சு. இப்போ வந்து இதை வந்து இப்போ ஒரு பாத்திரத்தில் கொட்டி வச்சுக்குவோம். இப்போ கடுகு, இது வந்து இதையும் கொஞ்சம் லைட்டாக சிம்லேயே வச்சுட்டு வருங்க, கருவிடும் இல்லை வெடிக்கும். நம்ம லைட்டாக சிம்மில் அடுப்பை வச்சுட்டு வறுத்து விட்ருங்க. இதோ கடுகு பொரிய ஆரம்பிச்சிச்சு. இப்போ வந்து எடுத்து இதையும் இதோட ஒன்றா கொட்டி வச்சுட்ருங்க. இப்போ வந்து ஜீரகம் ஒரு ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கோம், அதையும் எடுத்து நல்லா கொட்டி வறுத்து எடுத்துக்கலாம். இதை மூணையும் ஒரே டைமில் வறுத்துக்கலாமான்னா வறுத்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. கொஞ்சம் ஒன்று வறுபட்டுருக்கும், ஒன்று வறுபடாமல் இருக்கும். அதுக்காக தான் நான் தனித்தனியாக வறுக்கிறேன். லைட்டாக கலர் மாறினா போதும். அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு இதையும் நல்லா வறுத்து விட்டு இதையும் ஒன்றா கொட்டிடுங்க. இது வந்து இப்போ ஆறிட்டு இருக்கட்டும். இது நம்ம வறுத்து வச்சுருந்தோம் பார்த்திங்களா, இதை வந்து மிக்சி ஜாரில் கொட்டிட்டு நல்லா நைஸாக ட்ரையாக அரைச்சிடுவோம். அரைச்சிட்டு வரேன் பாருங்கள். இப்போ இது மாதிரி நல்லா நைஸாக அரைச்சிட்ருங்க. இது மாதிரி இருக்கணும் நல்லா. அதை அரைச்சி வச்சுக்கோங்க. இந்த பொடியை வந்து ஒரு கிண்ணத்தில் கொட்டி வச்சுக்கோங்க. அடுப்பில் வச்சுட்டு நம்ம அரிஞ்சு வச்சுருக்கோம் பார்த்தீங்களா தக்காளியை, அதை அடுப்பில் வாணலில் கொட்டி விட்ருங்க. கொட்டி விட்டு நான் வந்து இதில் எண்ணெய் கம்மியாக தான் இருக்குது, ஒரு ரெண்டு ஸ்பூன் வரும். அப்படியே ஊற்றி விட்டுறேன் நான். போதும், இந்த எண்ணெய் போதும். அதனால் நான் கம்மியாக தான் எண்ணெய் ஊற்றுவேன் எப்போவுமே. அதனால் கம்மியாக எண்ணெய் ஊற்றிருக்கேன்.
நல்லா அது மாதிரி ஒரு கலர் கலரி விட்டுட்டு இப்போ நம்ம வரமிளகாய் எடுத்து வச்சோம் பார்த்தீங்க, அதை வந்து கிள்ளி இப்படி போட்டு விட்ருங்க, போதும். அப்புறம் பூண்டு நம்ம அரைஞ்சி உரித்து வச்ச பூண்டு, கொஞ்சமாக கருவேப்பிலை, ஒரு ஒரு கொத்துனா போதும். அந்த இஞ்சி நம்ம எடுத்து வச்சதை பொடி பொடியாக அரிஞ்சு போட்டிருக்கேன் இஞ்சி. இது எல்லாத்தையும் போட்டு தேவையான அளவு உப்பு, இப்போ கொஞ்சம் புளி, ஒரு எலுமிச்சம்பழம் அளவுக்கு புளியை சேர்த்துட்டு நல்லா கலரி விட்டுருங்க. உப்பு போட்டிருக்கோம், சீக்கிரம் வதங்கி வந்துடும். தக்காளிக்கு வந்து எப்போவுமே உப்பு போட்டால் சீக்கிரம் வதங்கிட தன்மை அதிகமாக இருக்குது, அது நல்லா சீக்கிரம் வதங்கி வந்துடும். போட்டு இப்போ ஒரு ஸ்பூன் அளவுக்கு தாராளமாக மஞ்சத்தூள் சேர்த்து விட்ருங்க இதில். அதையும் ஒன்றா கிளறி விட்டுட்டு பிளேட்டை போட்டு நீங்கள் மூடி வச்சுருங்க. மூடி எடுத்துட்டு அப்பப்போ நல்லா இது மாதிரி கிளறி விடுங்க. நல்லா எல்லாம் வெந்து வரட்டும். தண்ணி நல்லா வற்றிட்டு சுருண்டு வரணும், நல்லா வேகணும். அந்த அளவுக்கு நல்லா வெந்து வரட்டும். இது பாருங்க, இப்போ வந்து முன்னாடியை விட தண்ணி நல்லா வற்றி வந்துருச்சு. இந்த மாதிரி அடிக்கடி கிளறி விடுங்க. இன்னும் நல்லா தண்ணி சுத்தமாக வற்றி அப்படியே கொஞ்சமாக வரணும் நல்லா. இப்போ வந்து பாருங்கள், நல்லா தண்ணி வற்றி வந்துருச்சு. சுத்தமாக நல்லா தண்ணி வற்றி அப்படியே தொக்கு மாதிரி வந்துருச்சு. இப்போ வந்து ஒரே ஒரு துண்டு நான் வெல்லம் எடுத்து வச்சுருக்கேன், அதையும் ஒன்றா சேர்த்துக்கிறேன். இப்போ வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஆறட்டும். நல்லா ஒரு கலர் கலரி விட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. இது ஆறட்டும். நல்லா ஆறினோடனே நம்ம அரைச்சிக்கலாம். இதை வந்து பாருங்கள், இது நல்லா ஆறிடுச்சு. ஆறுனதை எடுத்து நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்துக்குவோம். எல்லாத்தையும் இது மாதிரி சேர்த்துட்டு அரைச்சிட்டு வந்துடலாம் நம்ம முதல்ல. பாருங்கள், நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துட்டேன் நான். இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. நான் வானல்லாம் பாருங்கள் கையால் நல்லா வலிச்சு விட்டேன் நான். அந்த மாதிரி வலிச்சு போட்டு எல்லாத்தையும் நல்லா அரைச்சிடுங்க. அரைச்சிட்டு இப்போ எண்ணெய் ஊற்றிக்கோங்க. கல்லெண்ணெய் வேணாலும் ஊற்றிக்கலாம், நல்லெண்ணெய் வேணாலும் ஊற்றிக்கலாம். எதுக்கு நான் வந்து நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன்.
நான் தாளிக்கிறது கிடையாது. இப்போ எண்ணெய் சூடான உடனே தக்காளி விழுதை வந்து இதில் ஒன்றா கொட்டி விட்டுருவோம் எல்லாத்தையும். இதுக்கு கொஞ்சம் நிறைய தான் எண்ணெய் இருக்கணும். இது வந்து அப்போ தான் கொஞ்சம் நல்லாயிருக்கும். இதுலேயும் தண்ணியே சுத்தமாக சேர்க்கக்கூடாது. இந்த மாதிரி கையால் நல்லா வழிச்சு விட்ருங்க. தண்ணியே சுத்தமாக சேர்க்கக்கூடாதுங்க. இதுக்கு மிக்சி ஜாரை வந்து நல்லா இது மாதிரி கையால் வழித்து சேர்த்துக்கோங்க. இது கொஞ்சம் நேரம் கொதிக்கட்டும். இப்போ நீங்கள் உப்பு பார்த்துட்டு இப்போ வேணும்னா நீங்கள் உப்பு சேர்த்துக்கலாம். இந்த ஸ்டேஜில் பத்தலைன்னா சேர்த்துக்கலாம். இதோ நான் இப்போ கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நம்ம அரைச்சி வச்சோம் பார்த்தீங்களா அந்த பொடி, அதையும் இதோட ஒன்றா சேர்த்துக்கிறேன். இப்போ ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாத்தூள் சிம்மில் வச்சுட்டு போட்டு இந்த மாதிரி மூடி ஒரு அஞ்சு நிமிஷம் இருக்கட்டும், இது போதும். அது நம்ம ஊற்றின எண்ணெய் எல்லாம் அதில் பிரிஞ்சு தனியாக வந்துடும். அப்போது நம்ம வந்து அடுப்பு ஆஃப் பண்ணிடலாங்க. வந்து பாருங்கள், சைடில் நம்ம ஊற்றின எண்ணெய்லாம் பிரிஞ்சு வருது. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். ஆற வச்சுட்டு இப்போ இந்த மாதிரி ஒரு கண்ணாடி பாட்டிலில் எடுத்து வச்சுக்கோங்க, ரொம்ப நல்லாயிருக்கும்.